ஏ பேட்டா, என்ன பண்ற?
பஜ்ஜி விளையாடுறேன் பிதாஜி.
அரே பேட்டா, ஸ்கூல் போய் படிடா, அப்பதான் நம்மள் மாதிரி ஆக முடியும்.
பிதாஜி எப்ப பார்த்தாலும் படி படின்ற, கொஞ்ச நேரம் விளையாட விடு.
ஏய், ஒண்ணு தூங்குற இல்ல துண்டுற, படிக்கவே மாட்ற. உடம்ப பாரு எப்படி இருக்கு.
உன் உடம்பு நான் கொஞ்சமா வைக்குத, என்ன கிண்டல் பண்றா?
கூட கூட பேசாதே.
அதான் ஒரு நகை வியாபாரம் பண்றியா, இவ்வளவு பொருளையா வாங்கி வச்சுக்கிறா.
ஏ பேட்டா, எனக்கு அப்புறம் யாருக்குடா? எல்லாம் உனக்கு தானே.
எனக்கு தானே, அப்புறம் நான் எதுக்கு படிக்கணும், எனக்கு இதே போதும்.
ஐயோ, இந்த பேட்டா சொல்றதே கேட்க மாட்டான்.
சேட்டா சேட்டா,
ஏ ராமமூர்த்தி, எங்கப்பா ரொம்ப நாளா ஆளே காணோம்?
வந்தா நகை விற்கணும் இல்லை வாங்கணும், வேற என்னத்துக்கு வரது உன்னாண்டா?
ஏ ராமு, உங்களுக்காக கடை திறந்து வச்சிருக்கேன்பா, அப்ப அப்ப வரணும்.
வரேன் வரேன்.
இது மட்டும் வயக்கமா பேசு, தீபாவளிக்கு ஒரு ஸ்வீட்டு கொடுக்காத.
அக்கா கவலைப்படாது, அடுத்த தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்டு தரேன்.
சேட்டா தின்னா கரியாங்குட்டி மாதிரி உட்கார வச்சுங்கிறா.
ஏ பப்பளி பாய தலையா, என்ன கரையாங்குட்டின்றியா?
ஏ பேட்டா, பெரியவங்களாம் இந்த மாதிரி பேசக்கூடாது.
அவன் எவ்வளவு கொய்ப்பா கரையாங்குட்டின்றான், அதை கேட்க மாட்றா.
அதே கமெடிக்கு சொன்னாங்க.
சேட்டே அவனை விடு. ஏய் ஏறியாத,
இந்தாயா
எவ்வளோ கொடுப்பான்னு தெரியலையே. இந்தா
கொடுப்பா. என்ன விற்கணுமா இல்ல அடக்க வைக்கணுமா?
புள்ள கஷ்டன்றான், ஒரு 30 ரூபா கொடு.
இரு, வெயிட்டு பார்க்கலாம் இரு.
பாரு பாரு எவ்வளோ உஷாராகிறான் பாரு.
8 8 16, 3 சவரம் இருக்கேப்பா.
சேட்டு, வட்டி அம்முட்டு.
நம்ம ஏழைக்கெல்லாம் வட்டி ரொம்ப கம்மி தரோம்.
என்ன சொல்ற சேட்டா?
அது பின்னாலேப்பா.
ஆ 50 பைசாவா? என்ன சொல்ற சேட்டா?
அதிக லாபம் வேணாப்பா, நீ கஷ்டப்படுது, நம்ம ஹெல்ப் பண்ணுது.
யோ, நான் சொல்ல, இந்த சேட்டு ரொம்ப நல்ல சேட்டு.
எனக்கு தெரியாதாடியா சோட்டா லாட் சேட்டு எப்படின்னா.
சேட்டு, 3 சாவத்துக்கு எக்ஸ்ட்ராவா இருக்குது, அடுத்த மாசத்துக்கு மூட்டுக்கிறோன்னா.
நீ அடுத்த மாசம் மூட்டிக்கோ, இல்ல அடுத்த வருஷம் மூட்டிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சேட்டா, பணத்தை கொடு.
இருப்பா, பில் போட்டுக்கிறேன். அரே பேட்டா, நான் வந்து உக்காருப்பா.
இங்க எங்க இந்த அடங்குது என்ன வந்து உக்காத்துக்கு? நான் எழுதுது இது? பிதாஜி தப்பா எழுதுற.
ஏய் பேட்டா, கம்முனு இரு.
மேத்தாஜி 26,600 இருக்குது.
ஆமா சேட்டு, 26,600 போட்டுக்குதா?
ஏய், அதுல அழுக்கு வேஸ்டேஜ்லாம் இருக்குப்பா, அதனால தான் இப்படி போட்டுக்கிறேன்.
யோ, நல்ல சேட்டு, என்னது கேள்வி மேல கேள்வி கேட்டுங்கிற?
நீங்க போடுங்க சேட்டா. இவங்களை மாதிரி ஆகலான்னு பார்த்தா ஆக முடியலையா.
இப்ப கையெழுத்து போடு.
இதோ போடுறேன் சேட்டா.
ஒரு கையெழுத்து போறதுக்கு எவ்வளவு நேரம் பண்றான் பாரா.
நம்ம கிட்ட எப்பவுமே வாங்க, நீங்க ரெகுலர் கஸ்டமர்.
இந்தா சேட்டா.
ரொம்ப நல்ல சேட்டியா, காசு கேட்ட உடனே குத்துட்டாரு பாரு.
நீ என்னடி சும்மா குத்து மாதிரி சொல்ற, கம்னு.
இந்தாப்பா.
வா, எவ்வளவு காசு வச்சுன்னுக்குறான் போர்.
1000 2000 3000 4000 5000 6000 7000 8000.
கரெக்டாக தான் இது கொடு.
ஆ இந்தாப்பா.
30,000 ரூபாய்க்கு 150 ரூபா பிடிச்சிருக்கு வட்டி காசு, மிச்சம் பணம்.
சேட்டு உங்ககிட்ட தான் சேட்டு ரொம்ப கம்மி வட்டிய, எல்லா இடத்தையும் 3 ரூபா வட்டி போடுறாங்க.
நம்மளுக்கு ஏழைனா இறக்கம்பா.
நன்றி சேட்டு, பணம் கிடைக்கும் போது வரேன்.
அடிக்கடிக்க வாப்பா நம்ம கடைக்கு.
வரேன் வரேன்.
என்ன பிதாஜி ரொம்ப கம்மியா வாங்குற வட்டி?
நம்மளுக்கு கொஞ்சம் லாபம் கிடைச்சா அதிகம் கஸ்டமர் ஆகும்.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையா?
ஏ பேட்டா, நீ பஜ்ஜி கேம் ஆடு.
நான் சொக்கா ஜகா வாங்குறேன் போது.
ஏ ஆச்சாரி, சோட்டாலால் பேசுறேன்பா. சேடு ஜல்தி ஆகுப்பா கடைக்கு.
சொல் சேட்டையா.
என்ன பண்றது தெரியலையா பிதாஜி?
ஆ சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வாப்பா, ஜல்தி ஆகுப்பா. ஆ வரேன்ட்டாரு.
ஏய் சேட்டுஜி, சேட்டுஜி,
ஏ இன்பன், உன்னை குடிச்சு போட்டு கடையாண்ட வரவானான்னு சொல்லியிருக்கேன்ல.
சேட்டு சும்மா வரல, சோழிய வந்திருக்கேன். இங்க பார்
ஓ கம்பலு காட்டு, இப்படிதான் இருக்கணும்.
பாரு பாரு.
பிதாஜி திருட்டுனக்கே இருக்க போகுது.
ஏ பேட்டா, கம்முன்னு இருக்கணும்.
சரி சரி, நான் கும்முனுக்கிறேன். எவங்கிட்ட ஓத வாங்க போறியோ?
2 கிராம் இருக்குது, இதை வைக்கணுமா இல்லை அடமானமா?
4.5 கிராம் இருக்குது பிதாஜி.
பேட்டா கம்முன்னு இரு.
அவ்வளோதானா? என் பொண்டாட்டிக்கு அதை அறுத்துன்னு வந்துட்டேன்.
ஓ காது அர்த்தனை வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா.
அப்போ ரேட்டு கம்மியாக தான் போகும்.
நாயா இப்படி ஏமாத்துற? தங்கத்துக்கு எதனா பேச தெரியுமாண்ணா?
பேட்டா ப்ராப்ளம் இருக்குடா இதில்.
சேட்டு 4000 ரூபாய் கொடு.
சரிதான்ப்பா.
போய் ஃபுல் குடி குடிக்க வேண்டியதுதான்.
1000, 2000, 3000, 4000. இந்தாப்பா.
அடுத்த மாசம் மூட்டுக்கிறேன்னா.
பிதாஜி என்ன ஏமாத்துற இப்படியா?
ஏமாத்தல பேட்டா, அவங்க அவசரத்துக்கு நம்மளுக்கு கொடுக்குறோம்.
நாத்த குடுக்குறானே தெரியல, முக்கால்வாசி இவனே அமைக்கிறான்.
அறது.
வணக்கம் சேட்டா.
வா ஆச்சாரி, உங்களுக்கு தான் நிறைய வேலை எடுத்து வச்சுக்கிறேன்.
அதான் எல்லாத்தையும் கையோட தூக்கின்னு வந்துட்டேன். என்ன பத்த வைக்கிறது தானே நிறையோ?
ஆம்பா, எல்லாம் சின்னது பண்ண சொல்லியிருக்காங்க.
இது யார் சேட்டியா? ஏதோ வேட தாங்கல இருந்து நீர் என்ன புடிச்சுன்னு வந்துட்டியா?
ஏ ஆச்சாரி, அது மேரனா பேட்டா.
பேட்டா உனக்கு எதனா தெரியுமாடா?
தெரியாதாடா.
ஏ பேட்டானா ஏன் புள்ளே?
நீ செவப்பா செவ செவனுக்குறா, இது கருப்பா நீரான மாதிரி இருக்குதா?
ஏய் கையிலங்கட முஞ்சா, நான் என்ன சும்மா கலாச்சி நகிறா?
இது நம்மளுக்கு மேல பேசுது. சேட்டியா கூட வேலையை கவனிக்கலாம்.
தரேன்பா தரேன்பா, போய் உக்காருங்கள்.
எல்லாத்தையும் வேடா.
இது 2.5 சவரம், இது 3 சவரம், இது அரை சவரம் மோதிரம், இது 1 சவரம்.
பிதாஜா இதெல்லாம் என்ன பண்ண போற?
கம்முன்னு இருக்கணும்.
எதனா பண்ணி தொலை, சொன்னா புரிஞ்சிக்க மாட்டுற.
குடு சேட்டியா.
இந்தாப்பா, இதுலேயே 3 கிராம் கட் பண்ணிக்கோ.
சிதா சேட்டியா.
இதுலேயே 3 கிராம் கட் பண்ணிக்கோ.
ஓகே.
இந்தா, இதில் அரை கிராம் தேய்ச்சிக்கோ.
சரியா.
இதில் 1 கிராம் தேய்ச்சிக்கோ.
சேட்டையா, எல்லாம் பழைய ஐட்டம், இதை மாற்றி ஏற்று சொல்ற வேண்டியது தானே?
கஸ்டமர் சொல்லுது, நம்மள் செய்து, நீ வேலையை பாருப்பா.
சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இந்தாடா கத்திரி ஏறா.
பித்தாஜி கட் பண்றாங்க.
கஸ்டமர் சொல்லிக்குதுடா.
யோ, காலையில நான் தான் உட்காந்துக்கிறேன், யாருமே சொல்ல.
நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது.
3 கிராம் இருந்தா போதுமா?
ஆ, 3 கிராம் ஓகேப்பா.
சரிதான் சேட்டா. இந்தா சேட்டியா, இதை போட்டு பாரு எடை.
குடுப்பா குடுப்பா.
கட் பண்ணி கொடுக்குறான். இந்த பிராடு பசங்க என்ன பண்றானுங்க?
நான் சேட்டியா ஓகேவா?
ஏ 50 100 மில்லி. ஆ பரவாயில்ல, நீ பற்ற வச்சிரு.
டேய் வத்துப்பட்டி குடுறா.
இந்தாங்கண்ணா.
பித்தாஜி என்ன பத்த வைக்கிறாங்க?
அப்படிதான்டா பண்ணுவாங்க, நீ அதெல்லாம் பார்க்காதே. ஆச்சாரி, பற்ற வச்ச தடமே தெரியக்கூடாது ஆச்சாரி.
நான் பார்த்துக்கிறேன்ப்பா. இந்த மோந்திரம் என்ன பண்ண என்ன?
அந்த மோதிரத்துல அரை கிராம் தேய்ச்சி எடு, தெரியவே கூடாது.
சரிதான் சேட்டியா, நான் பார்த்துக்கிறேன்.
செம்ம ஃப்ராடு வேலை பண்றான் பித்தாஜி. சங்கத்துக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க தெரியல இந்த ஆளு.
ஏ ஆச்சாரி, தங்கம் வேஸ்ட் ஆகக்கூடாது.
அதெல்லாம் அண்ணன் பார்த்து பாரு, கம்னு இரு சேட்டே.
சரிதான்பா சரிதான்பா. ஏ 3 கிராம்.
சேட்டு, நேற்று நகை மூட்டைன்னு போனேனே,
ஆமா, நேற்று நகை மூட்டின்னு போனேன்.
நல்லா லென்த்தா இருந்தது, இப்போ கழுத்துலேயே போல.
நீ வந்துட்டேப்பா, அதான் உள்ளே போல.
சேட்டு, இது என் செயினே இல்லை, சின்னதாகுது.
சின்னதா இருக்கா? சீட்டை பார், எத்தனை கிராம் எழுதி குத்துருக்கேன்.
நீ 16 கிராம் எழுதி கொடுத்தா இது 2.5 சவரம் ஆச்சே.
நம்ம பொய் சொல்ல மாட்டோம், நம்ம எடை கரெக்டா இருக்கும் பாரு.
போடு பார்க்கலாம்.
பாரு, 16 கிராமுக்கு எக்ஸ்ட்ராவே இருக்கு.
ஃப்ராடு பையன் எப்படி தான் ஏமாத்துறானா?
சேட்டு, இது 2.5 சவரம் சேட்டு.
தேவையில்லாத பேசிக்கின்னு இருக்காது, சைனை எடுத்துக்கின்னு போ.
ஆ
இந்தாப்பா, சைனை எடுத்துக்கின்னு போப்பா.
இது என் செயினே இல்லை சேட்டு.
ஏம்பா, உன் செயின் தான், என்கிட்டே பொய் சொல்றியா? போப்பா போப்பா. போறியா இல்லை போலீஸ் சொல்லிட்டா?
இது என் தலை உள்ளவே போக மாட்டேன். இந்த கடையில வச்சது தப்பா போச்சே.
எப்பா போயிட்டான்.
டேய் ஃப்ராடே, இப்படிதான் பண்றியாடா?
ஏய், அப்பதான் நம்ம பழைக்க முடியும், பக்கத்து பில்டிங் வாங்க முடியும்.
டேய் என்ன பண்றான்னு தெரியுதா இல்லையா? வேலை மட்டும் வந்து செஞ்சு நிக்கிறீங்க.
சேட்டியா, நான் தான் நடக்குதுங்க. இவ்வளோ நாள் நானும் பற்ற வச்சு பற்ற வச்சு கூத்துட்டு போயின்னுக்கிறேன்.
ஏய், அதெல்லாம் கஷ்டம் இருக்குப்பா, அதெல்லாம் ஏன் நீ கேட்குற? நான் காசு கொடுக்குறேன் இல்லை.
நீ காசு கொடுக்குறேன்ட்டு நான் தப்பான வேலை செய்ய முடியுமா?
நீ தப்பான வேலை செய்யலப்பா, கரெக்டான வேலை தான்ப்பா.
எது கரெக்டான வேலை? நகை திருத்தா?
ஏய், அவங்க ரசீதுல எழுதுற இடம் கரெக்டாக தானே கொடுக்குறோம்.
சேட்டு, உன்னை என்னமோ நினைச்சோம், இவ்வளோ பெரிய பிராடாயா நீ?
அந்தால போய் கை கேக்குற, நீ தானே அதுல உடந்தா?
எப்பா அவர் ரிப்பேர் ஆயிட்டு தான் கொடுப்பாருன்னு நினைச்சேன், இது போலலாம் எனக்கு தெரியாது.
சரி, செயினுக்கு இது கட் பண்ணிடுறீங்க, மோந்திர கம்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
மோந்திர கம்பெல்லாம் ராவி தங்க எடுக்க சொல்லுவாரு.
திருட்டு கபோதி.
ஐயோ, கவுத்து விட்டானே.
சேட்டா, இப்பதான் எனக்கு தெரியுது ஏன் வைக்கும் போது நகையை கம்மியா எழுதுறீங்கன்னு.
அது அழுக்கு இருக்குதுன்னு எழுதுவோம்.
அழுக்கு எடுக்கிறதாயா இது? கட் பண்ணி எடுக்கிறத?
ஏ ஆச்சாரி, நீ போ, நான் வேற ஆளை கூப்பிட்டுக்கிறேன்.
நான் போலீஸ்ல போய் சொல்றேன், நீ வேற ஆளை கூப்பிட்டுக்கோ.
ஏ ஆச்சாரி, அந்த மாதிரி சொல்லிடாதப்பா, என் சங்கத்துக்கு தெரிஞ்சா என்னை தொலைச்சிடுவாங்க.
உங்களை மாதிரி ஒரு சில ஆளுங்க பண்றதால எல்லாருக்கும் கெட்ட பேரியா.
ஆச்சாரி, பக்கத்துல இடம் வாங்கணும்னு ஆசையா இருந்தது, அந்த ஆசையில பண்ணிட்டேன் ஆச்சாரி.
உங்க ஆசைக்கு ஏழைங்க நாங்களாம் கஷ்டப்படணுமாயா? எங்க அம்மாவோட நகை 8 சவரம் உங்ககிட்ட தான் வச்சிருக்கேன். அது என்ன பண்ணியா ஏது பண்ணியா ஒண்ணுமே புரியல.
8 சவத்துல ஒரு சவரையா போட்டு இருப்பான்.
இப்படிலாம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்கயா? இவ்வளவுதானே துண்ணுவ? இல்ல இவ்வளவு துண்ணுவியா?
அவன் துண்ணுவான், அதுக்காக தான் கஷ்டப்படுறான் ஆச்சாரி.
ஏன்டா என் மேல பை போடுற?
சேட்டா, இந்த மோதிரம் நூல் சுத்தா போட்டு இருந்தேன், இப்ப அப்படியே கூட போக மாட்டேதா.
ஐயோயோ.
நாடா அப்படி பாக்குற, வெட்டி எடுத்துட்டியா?
ஏ பேட்டா, கம்னரு பேட்டா.
உங்களை மாதிரி ஒரு சில சேட்டுங்க இது மாதிரி பண்றதால எல்லா சேட்டுங்களுக்கும் கெட்ட பேரியா.
நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் ஆச்சாரி.
நீ பண்ணதுக்கு என்ன பொறுப்பு?
அது அவ்வளவுதான் மக்களே, நான் சொல்றத கவனமா கேளுங்க, இது உங்களுக்காகத்தான்.
இவன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
நம்ம நகையை வைக்கும் போது எவ்வளவு இடம் இருக்குன்னு மறக்காம போட்டோ எடுத்துங்க, அதுதான் நம்மளுக்கு சேவ்.
விழிப்பா இருப்போம், விழிப்புணர்வுடன் இருப்போம்.
இவன் மாதிரி ஆள்லாம் என்ன பண்றது?
அது அரசாங்கம் பார்த்துக்கும், கவலைப்பட தேவையில்ல.
பித்தாஜி களிட்டா உனக்கு.
ஐயோ.